அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். அருள்வாக்கு குறி சொல்வது பயிற்சி அளிக்கின்றோம். ஜோதிடம் பார்ப்பவர்கள் வாக்கு பலிதமாவதற்கான பயிற்சி இலவசமாக அளிக்கின்றோம். வருகின்ற 3 அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை அன்று 2025 அன்று இந்த பயிற்சி அளிக்கப்படுகிறது. எல்லோரும் கலந்து கொள்ளலாம். இலவசமாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. வரும்போது ஒரு ஒரு செட்டு துணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது போக உங்களுக்கு இலவசமாக என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, 6க்கு 6 தகடில் குறி சொல்லும் எந்திரம், மை உங்களுக்கு வந்துடும். இதெல்லாமே வைத்து நீங்கள் எப்படி குறி சொல்கிறது அப்படின்னு முழுமையாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. யோகம் வளர்த்து கும்பநீர் ஊற்றி தெய்வத்திற்கு செய்யக்கூடிய அனைத்து அபிஷேகங்களும் செய்து வாய்க்கட்டு உடைத்து திசைக்கட்டு உடைத்து உடம்பில் தெய்வத்தை இறக்கி அருள்வாக்கு சொல்ல வைக்கிறோம். எல்லாரும் கலந்து கொள்ளலாம். இது இலவசமாக ஒரு அரிய வாய்ப்பு.